தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மதுரை மாவட்டம் பேரையூரில் நடைபெற்ற உங்களுடன் Stalin முகாமில் நடந்த சம்பவம் அதிகாரிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. எம் கல்லுப்பட்டியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி கணேசன் நலத்திட்ட உதவி பெற விண்ணப்பித்த போது அதனுடன் இணைத்திருந்த மருத்துவ சான்றின் உண்மைத்தன்மை குறித்து மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் சுவாமிநாதனுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த விசாரணையில் அந்த சான்றிதழை எம் கல்லுப்பட்டி அருகே பெருமாள்பட்டியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி கதிர்வேல் என்பவரிடம் இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்து பெற்றதாக கணேசன் தெரிவித்துள்ளார். பின்னர் கதிர்வேலை விசாரித்ததில் மருத்துவ சான்று போலியாக தயாரிக்கப்பட்டது உறுதியானது. ஆனால் அதை யார் தயாரித்தது, எவ்வாறு வழங்கப்பட்டது என்பது போன்ற விவரங்களை கதிர்வேல் வெளியிட மறுத்ததால் அதிகாரி சுவாமிநாதன் தல்லாகுளம் போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் கதிர்வேலை கைது செய்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். கதிர்வேல் உடனான விசாரணை மூலமாக போலி மருத்துவ சான்றுகளை உருவாக்கும் குழுவின் முழு விவரங்களும் இதில் ஈடுபட்ட மற்ற நபர்கள் பற்றிய விவரங்களும் விரைவில் வெளியிடப்படும் என போலீசார் தெரிவித்தனர்.